ஏட்டி பூமாரி, நேற்று டீச்சர் டெஸ்ட் எழுதினாவல, படிச்சிட்டியாட்டி? ஆ கொஞ்சம் படிச்சிருக்கேன் டி. இருந்தாலும் அந்த கடைசியில் இருக்க ஒரு ரெண்டு மூணு லைன் மட்டும் நல்லா மறந்து மறந்து போயிடுது. எத்தனை வாட்டி படித்தாலும் மண்டையில் ஏறவே மாட்டேங்க டி. என்னதான் பண்ணுறதுனே தெரியல. ஏட்டி பூமாரி, இன்னைக்கு டீச்சர் வந்தாலும் டெஸ்ட் வைக்க வேண்டாம், நாளைக்கு வைக்கலான்னு சொல்லலாமா டி? எங்கிட்டி அஞ்சலி, டீச்சர் கிளாஸ்க்குள்ளே வந்த உடனே டீச்சர் டெஸ்ட்டு அப்படின்னு ஒரே தான் கத்தி விட்டுறியாத மீனா பிள்ளை. இந்த மீனா பிள்ளையில தான் டி ஒன்று கூட செய்ய முடிய மாட்டேங்கி. டீச்சர் வந்த உடனே சொல்லி கொடுத்தியா. டி நான் வேணா அந்த பிள்ளைகிட்ட கேட்டு பார்க்கட்டுமா? இட்டி மீனா, இங்க கொஞ்சம் பாரு. சொல்லிட்டு எனக்கு ஏன் கூப்பிட்டா? இட்டி மீனா, டீச்சர் டெஸ்ட் வைப்பாவல, அப்போதைக்கு உன் பின்னாடி நான் உட்காந்துருக்கேன் டி. எனக்கு கொஞ்சம் பேப்பர் மட்டும் காட்டுறியா ப்ளீஸ் டி? ஆஹா, அதெல்லாம் நான் காட்டவே மாட்டேன் பார்த்துக்கு. போன வாட்டி டெஸ்ட்டுக்கு நான் உனக்கு காட்டினல, டீச்சர் என்ன கேட்டாவ, என்ன கண்ணகி உன்ன மாதிரி பார்த்து பார்த்து எழுதுனாலா, இல்லை உன்ன மாதிரி நீ அவளை பார்த்து எழுதுனியா, எப்படி ரெண்டு பேரும் ஒரே மாதிரி எழுதுக்கன்னு கேட்டாவ தெரியுமா? உனக்கு காட்டிட்டு நானே நல்லா மாட்டேங்கிறேன். இந்த வாட்டிலாம் என்னால் காட்ட முடியாதுப்பா. இட்டி மீனா ப்ளீஸ் டி, இந்த ஒரு வாட்டி மட்டும் ஹெல்ப் பண்ண. நேற்று வீட்டுக்கு போயிட்டு ஒரே தலைவலி, அதான்ட்டு என்னால் படிக்க முடியல. நான் அப்படியே ஒன்று பார்த்து எழுத மாட்டேன். அப்படியே ஃபஸ்ட் லைன் மட்டும் கொஞ்சம் பார்த்து எழுதிட்டு அதுக்கப்புறம் மாற்றி மாற்றி நான் எழுதிக்கேண்டி. டீச்சருக்கு தெரியாமல் நான் பார்த்துக்கேண்டி. ப்ளீஸ் இந்த ஒரு வாட்டி மட்டும் ஹெல்ப் பண்ணு மீனா. போட்டி எங்கிட்டு எப்போ பார்த்தாலும் இதே வேலை தான் உனக்கு. எந்த டெஸ்ட்டுக்காவது படிச்சுட்டு வரியா? இல்லை சுபி, நேற்று வீட்டுக்கு போன உடனே பக்கத்து ஊரில் கபடி போட்டிருந்தாவளா, அது பார்க்க ஓடிட்டோம்ல. இன்னைக்கு டெஸ்ட்டுக்கு ஒன்று கூட படிக்கலல்லே. டீச்சர் வந்து வேறு டெஸ்ட் வச்சா என்ன பண்ணிடு ஒன்றுமே தெரியலல்லே. என்ன நீ படிச்சுட்டேடா?
என்னலே சொல்லிய டெஸ்டா? ஐயோ எனக்கு தெரியவே செய்யாதுலே. இந்த வீட்டுக்கு போனானே நாடகம் பார்த்துட்டு இருந்தேன்னா பாக்கியலட்சுமி மறந்தே போயிட்டுல, ஒண்ணு கூட படிக்கல. என்னலே செய்யாது இப்ப?
நல்லா கிழிஞ்சது கிருஷ்ணகிரி. எப்பா சுபி என்ன நடிப்பு போடியா? ஆ ஆமாம், டெய்லி டெஸ்ட்டுக்கு அப்படியே படிச்சுட்டு வந்து கிழிச்சு தள்ளிடுவான். அன்னைக்கு மட்டும் தான் படிக்கவே இல்லை. என்ன ஒரு நடிப்பு. எப்பவுமே படிக்காம தான் வரப்போற, இன்னைக்கும் படிக்காம தான் வந்திருக்கா. இதுக்கு ஒரு கதையோ?
ஏ அஜய், வாய மூடு. ரொம்ப ஓவரா பேச ஆரம்பிச்சிட்டியோ? ஏன் நான்லாம் படிச்சுட்டு வந்ததே கிடையாதோ? நேத்து ஏதோ அவசரத்துல பாக்கியலட்சுமி நாடகம் பார்த்தா அப்படியே தூங்கிட்டேன். டெஸ்ட் எனக்கு ஞாபகத்துல இல்ல. அதுக்காக ரொம்ப ஓவரா தான் பேசிய என்ன?
யாமனே இப்போ ரெண்டு பேரும் அடிச்சுட்டு கிடக்குறியே. நானே இப்போ டெஸ்ட்டுக்கு என்ன பண்ணுறேன்னு தெரில. பெல் அடிக்க அஞ்சே நிமிஷம் தான் இருக்குது. என்ன பண்ண போறேன்னு ஒன்றுமே புரிய மாட்டேங்கி. ஏதாவது யோசிக்கணும். சுபிக்கு என்ன கவலை? சுபி எப்பவுமே பூமாரியை தான் பார்த்து எழுதுவான். பூமாரி அவனுக்குன்னா நல்லா காட்டுவா, அதனால அவன் பார்த்து எழுதிடுவான். இப்போ நீயும் நானும் நம்ம என்ன செய்யன்னு தெரியல. என்கிட்ட ஒரு ஐடியா இருக்கு. என்னல என்ன ஐடியா சொல்லு, ஒர்க் அவுட் ஆகுதான்னு பார்க்கலாம். இல்லைல அஜய், எப்படினாலும் டீச்சர் வந்தோன்னே ஒவ்வொரு பெஞ்சுக்கு ரெண்டு பேரும் உட்கார சொல்லுவாவ. சுபியை வெளியில் அனுப்பிட்டோன்னா ஏன் சுபி பூமாரி பார்த்து எழுதிடுவான். நீ நானும் இந்த பெஞ்சில் அந்த மூலையில இந்த மூலையில இருந்தேன்னு வச்சுக்கோயேன், அப்படியே புக்கை எடுத்து பெஞ்சு கீழே வச்சு பார்த்து எழுதிடலாம்ல.
ஆ, நல்லா இருக்கே. நீங்க ரெண்டு பேரும் நல்லா இங்க இருந்து நல்லா ஈஸியா பார்த்து எழுதிட்டு போயிருவீங்க. நான் மட்டும் அங்க போய் பூமாரிட்ட கேட்டு எழுதணுமா? அதெல்லாம் முடியாது. நான் இங்க இருக்கேன். வேணா நீ போய் இருந்து பூமாரிட்ட கேட்டு எழுதிக்க.
சுபி, பூ மாதிரி உனக்குன்னா மட்டும்தான் காட்டுவா, எங்களுக்கெல்லாம் காட்டவே செய்ய மாட்டா. அதனால தான் சொன்னேன், வேணா பூ மாதிரிட்ட கேட்டுட்டு போல.
ஆமா, அப்படியே நான் வெளியே போய் இருந்தா மட்டும் டீச்சர் அப்படியே பூமாரியை பார்த்து எழுதுன்னு சொல்லிட்டு எனக்கு நானும் நிப்பா பாத்தியா? அங்க பார்த்து எழுத மட்டும் எனக்கு உயிரே போயிடும்ல. ஒவ்வொரு வாட்டி வந்து சுபி என்ன பண்ணிய, யாரு பேசுறா என்ன ஏதுன்ட்டு பார்த்துட்டே இருப்பாவ. பார்த்து எழுத நேரமே இருக்காதுல. பார்த்து எழுதுறது எவ்வளவு கஷ்டம் தெரியுமில.
சுபி, இந்த ஒரு வாட்டி மட்டும் நீ வெளியேறல, இன்னொரு வாட்டி டெஸ்ட் வைக்கும்போது ஆள் ஆளுக்கு மாற்றி மாற்றி ஒவ்வொரு நாளைக்கு ஒரு ஒரு ஆள் இருக்கலாம்ல. அடுத்தது நானாவது அஜயாவது யாராவது இருக்கம்ல. இந்த ஒரு வாட்டி மட்டும் பார்த்து எழுதல சுபி, பூ மாதிரி உனக்குன்னா காட்ட தான் செய்வாள அவ. Good morning teacher. Very good morning. Sit down. Meena, staff ரூம்லேருந்து attendance எல்லாம் எடுத்துகிட்டு வந்தியாம்மா? ஆ, காலையில் ஸ்டாஃப் ரூமில் போய்ட்டு அட்டண்டன்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டேன் டீச்சர். ரெண்டு சாக் பீஸும் எடுத்துகிட்டு வந்தேன், அங்கே தான் வச்சுருக்கேன். Okay, go to your place. ஓகேம்மா, எல்லாம் வரிசையாக அட்டண்டன்ஸ் சொல்லு. அட்டண்டன்ஸ் எடுத்துகிட்டு கிளாஸில் இன்னும் பாதி போர்ஷன் முடிக்காமே கிடக்கு. எக்ஸாம் வேறு நெருங்கிட்டே இருக்கா. எல்லாரும் கரெக்டாக வந்து இங்கிலீஷ் புக் எடுத்து ஃபார்ட்டி எயிட் பேஜ் எடுத்து வைங்க. அட்டண்டன்ஸ் சொல்லிவிட்டு கிளாஸ் எடுக்க ஆரம்பிக்கலாம். ஏட்டி பூமாரி, டீச்சர் நேற்று டெஸ்ட் சொன்னால அதையே மறந்துட்டாங்க பிள்ளைக்குடி. அப்படியே விட்டுடலாம், கிளாஸ் எடுக்க போகிறாங்கன்னு நினைக்கிறேன். ஒரே ஜாலி தான் அன்றைக்கி டெஸ்ட் இல்லை. இது சத்தம் போட்டாதட்டி, அது வேற காதில் வந்து மறுபடியும் டீச்சர் டெஸ்ட்டுன்னு ஆரம்பிக்க போகுது. டீச்சர் நேற்று டெஸ்ட்டு சொன்னீங்க, அப்போ டெஸ்ட் எழுத வேணாமா? ஓ, நேற்று டெஸ்ட்டு சொல்லியிருந்தேனா, மறந்துட்டேம்மா. சரி, எல்லாரும் டெஸ்ட்டுக்கு நோட்டை எடுத்து ரெடியாக இரு. அட்டண்டன்ஸ் எடுத்தானே பாதி பேர் வெளியில இரு, பாதி பேர் உள்ளே இரு. கடை கடன் டெஸ்ட் எழுதிட்டு லாஸ்ட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு கிளாஸ் எடுத்துக்கலாம். எல்லாம் ரெடியாக இருமா. இட்டி பூமாரி, பாத்தியாட்டி என்ன வேலை பார்த்து விட்டுட்டானு. இந்த சனியை முடிச்சவ இருக்க வரைக்கும் நம்ம நிம்மதியாகவே இருக்க முடியாது. கிளாஸில் வந்தவொடனே டீச்சரே மறந்தாலும் ஞாபகப்படுத்தி விட்டு நம்ம உயிரை வாங்கியா. இல்லை சுபி, ஒரு நாள் இல்லை ஒரு நாள் இந்த மீனாவுக்கு என் கையில் நம்மள சாவு. ஒரு நாள் ஆச்சு இந்த கிளாஸில் நிம்மதியாக இருக்க முடியலை. டீச்சரே மறந்து போனால் டெஸ்ட்டை ஞாபகப்படுத்தி விட்டு உயிரை வாங்கியா. இப்போ என்னாலே செய்யுது, நானே படிக்காம என்ன செய்யன்னு தெரியாமல் இருக்கேன். இந்த குண்டச்சி வேற மாட்டி விட்டுட்டாளா நல்லா.
அதுக்காக மீனாவை ஏசாதல, பாவம்ல. அதுக்குன்னு கொலை பண்ற ரேஞ்சுக்கெல்லாம் போயிடாதல.
ஆமாலே, இதுக்கெல்லாம் ஒன்றும் குறைச்ச இல்லை. இப்படி காதல் வலியுதோ மூஞ்சி மகரக்கட்டையும் பாரு. செவனான இருந்த டீச்சர்கிட்ட எப்படி சொல்லி கொடுத்து மாட்டி விட்டுட்டா பத்தியா? அவளை என்ன செய்யன்னே தெரியலை. என்னைக்கு இந்த கிளாஸுக்குள்ளே வந்தாலே அன்னையிலேருந்து நிம்மதியே போச்சு.
இது பூமாரி, பூமாரி, இது கொஞ்சம் திரும்ப டி.
யாம்ல டீச்சர் கிளாஸில் இருக்கப்பே கூப்பிட்டுட்டு இருக்கேன். அதுக்கு வேற இப்போ காலையில நான் ஏச்சு வாங்கணுமா? ஏம்ல என்ன வேணும், ஏன் கூப்பிட்டுட்டே கிடக்க?
இது டீச்சர் டெஸ்ட் வச்சிருக்காங்கல்ல, படிச்சிருக்கியா டி? உன் பின்னாடி நான் இருக்கேன் டி. பூமாரி, நீ எழுதுனதை மட்டும் கொஞ்சம் அப்படி லைட்டாக காட்டு டி. நான் இன்னைக்கு படிக்கவே இல்லை பூமாரி, ப்ளீஸ் பூமாரி, உன்னை நம்பி தான் இருக்கேன்.
ஆமாம், இல்லை மட்டும் அப்படியே படித்து கிழிச்சிட்டு வந்துடுவேன். எப்போ பார்த்தாலும் டெஸ்ட்டுக்கு நான் தான்லே உனக்கு காட்டிகிட்டு இருக்கேன். இன்னைக்கு நானே படிக்கலலே, பாதி மறந்தே போயிட்டு. எப்படியாச்சும் டீச்சர் மறந்துடுவான்னு பார்த்தா அந்த சனியம் பிடிச்ச மீனை அதையும் ஞாபகப்படுத்தி விட்டுட்டா. இப்போ என்ன செய்யுதுன்னு தெரியலை. ஏதோ தெரிஞ்சதை எழுத வேண்டியதுதான்.
இது ப்ளீஸ் டி, நீ என்ன எழுதி அதை மட்டும் காட்டு. நீ எழுதுனா கரெக்டாக தான் இருக்கும் பூமாரி. நீ எழுதுறதை மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் காட்டிகிட்டே எழுது. நான் உன் பின்னாடி தான் உட்காந்துருப்பேன். டீச்சர் இல்லாத நேரத்தில் டக்குன்னு பேப்பரை கொடுத்தா கூட பார்த்து எழுதிருவோம் டி. இன்னைக்கு உன்னை நம்பி தானே டெஸ்ட்டுக்கு வாரேன் பூமாரி, காமிச்சிரு என்ன?
சரிலே காட்டி.
என்ன கிளாஸில் ஒரே சத்தமாக இருக்குது? யார் பேசிட்டே இருக்கா? கிளாஸில் யார் நொய்யி நொய்யின்னு பேசியா? எந்த விஷயமா இருந்தாலும் கிளாஸ் விட்டு வெளியில் போய் பேசிட்டு பொறுமையாக இருந்துட்டு உள்ளே வரலாம். என்ன ஏன் கிளாஸில் தேவையில்லாமல் சத்தம் வந்துச்சு? அப்புறம் குச்சி எடுத்து வாங்கி விட்டுறேன் பார்த்துக்கோ.